அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3/6/2024 திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். ஜோதிட நூல்கள் அனைத்திலும், குறிப்பாக பண்டைய நூல்கள் அனைத்திலும் சில அல்லது பல பொய்கள் இருக்கின்றன. அறிந்தே அவர்கள் சொன்னது. ஏன்? வஞ்சகன் கையில் இந்த கலை போய்விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில். அப்படி பல உண்டு. நீங்கள் இந்த நட்சத்திரம் இந்த விஷயத்தை மட்டும் வைத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 10 பக்கத்தை புரட்டினாலே குறைந்தது 6-7 பொய்களை நீங்கள் அறிய முடியும். வேண்டுமென்றே எழுதப்பட்டது. நாம் தான் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும், இது சரியில்லை, இது சரி என்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், இதுதான். அந்த வகையில் ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் பெயரை கூட சொல்லக்கூடாது. சொன்னால் உங்கள் வீட்டில் அல்லது வேறு யாருக்காவது நீங்கள் அறிந்தவர்களுக்கு இருந்தால் உங்கள் மனதை குழப்பும். எனவே ஒரு நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவள் வேசியாவாள். இப்படி ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறது அந்த ஜாதகம். ஜாதகத்தின் நூல் பல நூல்களில் உண்டு. சாதக அலங்காரம் புத்தகத்தில் உண்டு. இந்த சாதக அலங்காரம் புத்தகம் என்பது பலரும் விரும்பி படித்து பயிலுகின்ற ஒரு நூல், பண்டைய நூல், அதிலும் உண்டு. இது உண்மையா? உண்மையே இல்லை. பிறகு ஏன் சொன்னார்கள்? கெட்டவர்கள் கையில் இந்த கலை போய்விடக்கூடாதே என்பதற்காக. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது உண்மை இல்லை என்பதற்கு என்ன சாட்சி, என்ன ஆதாரம்? நீங்கள் கேட்க வேண்டும். கேட்காமல் போனாலும் நீங்கள் கேட்டதாக எடுத்துக்கொண்டு இதற்கு நான் பதில் சொல்ல வேண்டும். இப்பொழுது அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தை சொல்லி வேசியாவாள் என்று சொன்னதே, அதற்கு காரணங்களை அது ஒன்றும் சொல்லவில்லை. எதனால், எப்படி என்று நாம் யூகித்து அறியவும் வழி வைக்கவில்லை. இதுவும் முக்கியம்.
இப்போது இன்னொரு ஒரு இடத்தில் ஒரு சுலோகம் இருக்கிறது. கிழமையும் நட்சத்திரமும் சேர்ந்து இந்த கிழமையில் இந்த நட்சத்திரம் வந்தால் நல்லது இல்லை என்ற ஒரு இது வரும். அது மிக மிக உண்மையானது. ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம், திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை உத்திராடம் நட்சத்திரம், புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும், வியாழனும் கேட்டையும், வெள்ளியும் பூராடமும், சனியும் ரேவதியும் இணைந்து வந்தால் அந்த நேரத்தில் அந்த நாளில் நல்லதை செய்ய வேண்டாம். நல்லதை செய்ய வேண்டாம் என்று கூட சொல்லவில்லை, நல்லதை ஆரம்பிக்க வேண்டாம். சரி, அனுபவபூர்வமாக பார்க்கும்போது 100க்கு 100 உண்மையாக இருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு தேர்தல், அது புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம்தான் தேர்தல் நடந்தது. சரி, இந்த நாளில் நடக்கிறதே, இது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், அந்த தேர்தல் நடந்து ஒரு கட்சி வெற்றி பெற்று ஒருவர் முதலமைச்சராக பதவியேற்று பதவியில் நீடிக்க முடியாமல் போயிற்று. இதுபோல் பல விஷயங்கள் தனிப்பட்ட முறையிலும் வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் இதுபோல் நடந்தது. இப்படி நாம் பார்த்து அதை நாம் புரிந்து கொண்டு சரி இது உண்மை இருக்குன்னு புரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த சொல்லப்பட்ட அந்த நட்சத்திரத்துக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சொன்ன அந்த நட்சத்திரத்தில் நல்லவர்களெல்லாம் பிறந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆக ஜோதிடத்தில் வேண்டுமென்றே பல பொய்களும் சொல்லப்பட்டு இருக்கின்றன. உண்மை உணர சற்று நுண்ணறிவு தேவை. அன்பர்களே, பலர் பாதி ஜோதிடர்களாக இன்று இருக்கிறார்கள். பார்க்க வருவோரில் பலரும் கேட்கின்ற கேள்விகளை வைத்து அவர்கள் ஜோதிட நூல்களை படித்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் அறிய முடிகிறது. அப்படிப்பட்டவர்கள் இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆக இந்த ஜோதிடத்தின் உண்மையை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள சற்று நுண்ணறிவு தேவை. தேவையானதும் இருக்கிறது, தேவை இல்லாததும் இருக்கிறது. தேவையில்லாதது ஒரு நன்மையை கருதி இருக்கிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வந்துவிட்ட கஷ்டம் எந்த விதமான முயற்சியும் இன்றி தானே போகும். வந்தது உங்களை கேட்காமலேயே, சென்றதும் உங்களை கேட்காமலேயே. ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினத்தை நினைத்து மனதில் ஒரு பீதி, ஒரு பயம் தோன்றும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, திறமையாக செயல்பட்டு நிறைவான லாபத்தை பெறுவீர்கள். உழைப்பும் உண்டு, ஊதியமும் உண்டு. கடகராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். கடைசி நிமிடம் வரை, முடிகின்ற கடைசி நிமிடம் வரை கண்ணும் கருத்துமாயிருந்து முடிப்பீர்கள். உங்களது செயல் பாராட்டுக்கு உரியது. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல விஷயத்துக்காக செலவு செய்கிறோம் என்று எண்ணி நல்லது அல்லாத விஷயத்திற்கு நீங்கள் செலவு செய்யும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் கொண்டிருந்த கொள்கைக்கு மாறான ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும் மனதளவில். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் எண்ணம் முழுவதும் நாளைய தினம் இந்த நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டுமே என்பதை பற்றித்தான் இருக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, எது வெற்றியை கொடுக்கும்? உழைப்பு, முயற்சி, அடுத்தவருடைய உதவி, ஏதுவான காலகட்டம், இவையெல்லாம் வெற்றியை கொடுக்கும் என்று பரவலாக நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது நீங்கள் படும் கஷ்டம். கஷ்டத்தால், நீங்கள் படுகின்ற கஷ்டத்தால் ஒரு வெற்றியை நீங்கள் காணுகின்றீர்கள். பாராட்டுக்குரிய வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் காட்டிய திறமையால் வெற்றியும் புகழும் இன்று உங்களுக்கு சர்வ நிச்சயமாய் கிடைக்கும். மேலும் இது போன்றது ஒரு திறமையை அருகில் இருப்போர் இதுவரை வேறு யாரிடமும் கண்டிருக்க முடியாத திறமையாக அது இருக்கும். மகர ராசி அன்பர்களே, சரியான பாதையில் செல்லாமல் தவறான பாதையில் செல்ல இருக்கின்றீர்கள். உங்களை அறியாமலேயே இதுதான் சரியான பாதை என்று நினைத்து சரியில்லாத ஒரு பாதையில் பிரயாணப்பட இருக்கின்றீர்கள். கவனம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடும் முயற்சி இருக்கிறது, தேடல் இருக்கிறது உங்களுக்கு. இதனால் நீங்கள் அடையப்போவது என்ன? இதுவரை அறிந்திராத ஆனால் அறிய வேண்டிய ஒரு ரகசியத்தை அறிவீர்கள். இது இன்று நீங்கள் அடைந்த குடுப்பினை. மீனராசி அன்பர்களே, அன்பான பேச்சால் உபசரிப்பால் நட்பு வட்டாரத்தை விரிவாக்கிக் கொள்ளும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் மனதுக்கு இதமளிக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.